கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆ இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு வந்து உங்களை சந்திப்பதில் என் ஆண்டுக்குள் நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை சந்தோஷம் உங்கள் அனைவரோடும் நான் மறுபடியுமாக பேச ஆரம்பித்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஆண்டோட வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினைந்தாவது வசனத்தின் முன்பகுதி மாத்திரம். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த வசனம் சொல்லுகிறது, எல்லா ஜீவன்களின் கண்களும் நம் ஆண்டவராகிய தேவனையே நோக்கி கொண்டிருக்கிறது. பாருங்கள், நாம் மனிதனை நோக்கி பார்க்கும் பொழுது நம் முகங்கள் வெட்கம் அடையலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நாம் வெட்கம் அடைவதே இல்லை. ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த நாளிலே அவரை நீங்க நோக்கி பாருங்க. உங்க எல்லா சூழ்நிலைமைகளிலும், கைவிடப்பட்ட நிலைமையிலும், ஒருவேளை உங்களுக்கு எதிராக ஏதாச்சும் செய்தி வந்தாலும் நீங்க அவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் திருப்பி உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பார். பாருங்கள் தேவஜனமே, மார்க்கு பத்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டை நாம் வாசித்து பார்த்தால், அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் அநேகர் அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். பாருங்கள் தேவஜனமே, இங்கு பர்த்திமேயு என்கிற ஒரு மனுஷன், அவருக்கு கண் பார்வை இல்லை. ஹல்லேலூயா. அவர் ரோட்டோரம் உட்கார்ந்திருக்காரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியம் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்படும் பொழுது அவர் சொல்லுகிறார், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். மனுஷனை நோக்கி பார்த்து பார்த்து அவர்கள் இரக்கம் கிடைக்காத பட்சத்தில் அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். மனுஷன் அவனும் செய்ய மாட்டான், அடுத்தவங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுதும் தடை செய்வான். பாருங்கள், இங்கு ஒரு பெருங்கூட்டம் பர்த்திமேயு நீ பேசாதே என்று அவனை அதட்டுகிறார்கள். அதற்கு அவன் சொல்லுகிறான், இல்லை இல்லை, நான் இன்னும் அதிகமாய் என்னுடைய வாய்ஸை நான் ரைஸ் பண்ணி நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் அவர் கூப்பிட ஆரம்பித்தார். நடந்தது என்ன? ஆண்டவர் அவர்கிட்ட போய் கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்யணும்? எனக்கு கண் பார்வை வரணும்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த கண் பார்வை அவருக்கு கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. பாருங்கள் தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் ஜெபங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாய் பதிலை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தை பார்த்தால் தெரியும். அங்கு சாமுவேலின் தாய் ஹல்லேலூயா அவர்கள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது சாமுவேல் பிறப்பதற்கு முன்பதாக. அவருடைய கணவருக்கு ரெண்டு பெண் ஜாதிகள் உண்டு. ஹல்லேலூயா. அதில் மூத்தவள் இந்த தாயாரை நோக்கி எப்பொழுதும் உன உனக்கு குழந்தை கிடையாது இப்படின்னு சொல்லி அவங்கள குத்திட்டே இருப்பாங்க. அப்பொழுது தாயார் என்ன செஞ்சாங்க? ஒன்று சாமுவேல் ஒன்று பதினைந்து அதன் பின்பகுதி சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு அதன் பின்பகுதி சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. ஏலி என்கிற அந்த அந்த ஆசாரியன் அவர் என்ன செய்கிறார்? இந்த அம்மா உட்கார்ந்து அழுகிறதை பார்த்து நீ குடிவெறியில இருக்கேன்னு சொல்றாரு. மனுஷன் ஒருவேளை உங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நீங்க அவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு நல்லா தெரியும் நீங்க எதுக்கு அவரை நோக்கி பார்க்கிறீங்க என்று அவருக்கு நல்லா தெரியும். பாருங்க, உங்க இருதயத்தை மனுஷன் புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் உங்களுடைய ஒவ்வொரு இதய துடிப்பையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாயிலிருந்து சொல் பிறவாததுக்கு முன்பதாகவே ஆண்டவர் அதற்கு பதிலையும் அவர் கொடுத்து வைத்திருக்கிறார். பாருங்கள், அவ்வளவு நல்ல தேவனை நாம் தேவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, நடந்தது என்ன? அவங்க இருதயத்தை ஊற்றிக்கொண்டு போய் அவங்க கணவனோடு அவங்க சேர்றாங்க. சாமுவேல் பிறக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவள் துக்க முகமா இருக்கவில்லை. உங்க முகத்தின் எல்லா காரியங்களையும் அவர் மாற்றுவார். துக்க முகம் சந்தோஷமான முகமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பாருங்க, ஹாகார் என்கிற அந்த ஸ்திரீயை ஆபிரகாம் சாராள் துரத்தி விடுகிறார்கள். இஸ்மாயிலோடு சேர்ந்து துரத்தி விடுறாங்க. ஒரு துருத்தி தண்ணீர் மாத்திரம் கொடுத்து அவங்க வனாந்திரத்தில் அலைய விடுறாங்க. அந்த துருத்தியின் தண்ணீர் செலவழிந்த பின்பு நடந்தது என்ன? இஸ்மாயில் உட்கார்ந்து அழுகிறாரு. அவங்க தாய் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க முடியாது என்று சொல்லி தேவனிடத்தில் சத்தமிட்டு கூப்பிடுறாங்க. ஆண்டவர் இஸ்மாயிலின் சத்தத்தை, பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ ஆகார் சொல்றாங்க, என்னை பார்க்கிறவரை என் கண்கள் கண்டது, என்னை நோக்கி பார்க்கும் தேவனை என் கண்களும் கண்டது என்று சொல்றாங்க. ஹல்லேலூயா. நீங்க அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களை நோக்கி பார்ப்பார். ஹல்லேலூயா. எஸ். அது மாத்திரமல்ல தேவஜனமே, எலியா என்கிற தீர்க்கதரிசி அவர் என்ன செய்யறாரு? பஞ்ச காலத்திலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் காகங்களை கொண்டு போஷிக்கிறார். கேரீத் ஆற்றங்கரையில் உள்ள அந்த தண்ணீரை கொண்டு போஷிக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆற்றில் உள்ள தண்ணீரெல்லாம் வற்றி போன பின்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார், சாரிபாத் ஊரிலே ஒரு விதவைக்கு நான் கட்டளை கொடுத்திருக்கிறேன், நீ அங்க போ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆனால் யேசபேலுடைய முகத்தை அவர் நோக்கி பார்க்கும் பொழுது அவருக்கு வந்ததெல்லாம் பயமும் திகிலும் தான். பாருங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள், பஞ்ச காலத்தில் உங்களை அவர் போஷிப்பார். யேசபேல் போன்ற மோசமான ஜனங்களை நீங்க நோக்கி பார்க்க வேண்டாம். அவங்க உங்களை பயமுறுத்துகிற பயமுறுத்துறதுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எஸ், நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க, உங்க முகத்தை அவர் பிரகாசிக்க செய்வார். நாம் ஜெபிப்போம், வாருங்கள். ஆண்டவரே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து அவரை நோக்கி பார்த்தார்கள், அவங்களுடைய முகங்கள் வெட்கப்படல. ஆண்டவரே, ஹல்லேலூயா. எல்லா ஜீவன்களுடைய கண்களும் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் நாங்க உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது எங்களுடைய ஜெபங்களுக்கு நீங்க பதில் கொடுப்பீங்க. எங்க முக அப்பா கவுண்டனன்ஸை நீங்க மாத்துவீங்க. துக்க முகம் சந்தோஷமான முகமாய் மாற செய்வீங்கப்பா. ஆண்டவரே, எங்க தேவைகளை சந்திப்பீங்க, ஒரு குறையில்லாம நடத்துவீங்க. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம், நாங்க வெட்கம் அடைவது இல்லை. ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு இந்த நாள் முழுவதும் உம்மை நோக்கி பார்க்கட்டும். எல்லா சூழ்நிலையிலும் அந்த சத்துவத்தை கொடுங்கன்னு சொல்லி செபிக்கிறேன். தேவைகளை சந்தித்து ஆசீர்வதியும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே, ஆமென்.